உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். சென்ற வார காணொலியில் பரதனுடைய அவதாரத்தை பற்றி சிந்தித்தோம். அதன் தொடர்ச்சியாக ஆதிசேடனின் அம்சமாக வரக்கூடிய இளைய பெருமாள் என்று சொல்லக்கூடிய இலக்குவன் வரவை பற்றி சொல்லக்கூடியதான் இந்த வார பாடல். பாடலை பார்ப்போம். தலை அவிழ் தருவுடை சைலகோபனும் கிளையும் அந்தரமிசை கெழுமி ஆர்த்தெழ அலைபுகு அரவினோடும் அளவன் வாழ்வுற இளையவன் பயந்தனல் இளைய மென்கொடி அப்படிங்கிறாரு. அதாவது தலை அவிழ் தருவுடை, தருன்னு சொல்லக்கூடியது கற்பக விருட்சம், கற்பக தரு, அது பூத்து குலுங்கோ இருக்கின்ற அந்த தேவலோகத்தில் உடைய தேவேந்திரன், அவனுக்கு இன்னொரு பெயர் வந்து சைலகோபன். அதான் தலை அவிழ் தருவுடை சைலகோபன். எதற்கு அந்த சைலகோபன் பேர் வந்ததுன்னா, சைலம்னா மலை, மலை மேல் கோபித்துக் கொண்டவன். ஏன் கோபித்துக் கொண்டானா, மலையெல்லாம், இது புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கதை. அதான் மலையெல்லாம் ஒரு காலத்தில் ரக்கையோடு ஒரு இடம் விட்டு ஒரு இடம் பறப்பதாக, ஒரு இடம் விட்டு ஒரு இடம் செல்லுமா, அதன் மேல் கோபித்துக் கொண்டு அந்த ரெக்கைகளாம் வெட்டினான், அதனால் சைலகோபன் அப்படின்னு சொல்லக்கூடியவன். அவனும் அவனை சார்ந்தவர்களும், கிளையும்னா அவனை சார்ந்தவர்களும், அந்தரமிசை கெழுமி ஆர்த்தெழ, அதாவது மகிழ்ச்சியில் வந்து ஒரு கூட்டமாக வந்து ஆர்ப்பரிக்கிறார்கள். காரணம் என்னன்னா, அலைப்புகும் அரவினோடு அளவன் வாழ்வுற. அலைப்புகு அப்படின்னா புற்றுக்குள் நுழையக்கூடியது, அலைனா புற்று, புற்றுக்குள் நுழையக்கூடியது எது அப்படின்னா பாம்பு. அதான் அலைப்புகு அரவினோடு, அரவுனா பாம்பினோடும், அளவன் வாழ்வுற, அளவன்னா நண்டு. அதாவது ஆயில்ய நட்சத்திரத்தில் கடகராசியில் யார் அவதரிக்கிறார், இளைய பெருமாள் என்று சொல்லக்கூடியவளை இளையவளை இளையவன் பயந்தனல் இளைய மென்கொடி. இந்த இடத்துல இளைய மென்கொடி அப்படின்னு சொல்லக்கூடியது அரசிமார்களில் மூன்றாவது அரசியாக உள்ள சுமித்திரையை சொல்லக்கூடிய, அதாவது கோசலை, கைகேயி, அடுத்தது சுமித்திரை. சுமித்திரை இரண்டு குழந்தைகள் பெற்றிருக்கிறார். அதில் முதல் குழந்தையாக இலக்குவன் வந்து ஆயில்ய நட்சத்திரத்தில் கடகராசியில் அவதரிக்கிறார் இளைய பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வார பாடல். அதாவது ராமன் வந்து புனர்பூச நட்சத்திரம், அதற்கு அடுத்ததாக பரதன் வந்து பூச நட்சத்திரம், இப்ப வந்து இளைய பெருமாள் என்று சொல்லக்கூடிய இலக்குவன் வந்து ஆயில்ய நட்சத்திரத்தில் அவதரிக்கிறார் அப்படின்னு. அதாவது இலக்குவனை பற்றி சொல்லும் போது திருமால் என்ன அவதாரம் எடுத்துக்கொண்டாலும் உடனே திருமாலோடு வந்து விடுவார் அப்படின்னு. சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம் அப்படின்னு திருமாலுக்கு அரவு அப்படிங்கிறார் ஆழ்வார். ஒரு வசனம் சொல்வதுண்டு, ஆஞ்சநேயர் இல்லை என்றால் ராமாயணம் இல்லை, இலக்குவன் இல்லை என்றால் ராமனே இல்லை அப்படின்னு. ஏன்னா எந்த அவதாரமாக இருந்தாலும் திருமாலோடு உடனே வந்து விடுவார் இலக்குவன், ஆதிசேடன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது ஒரு தமிழோடைய ஏத்தத்தை சொல்ல வந்த கதையாக சொல்லப்பட்டாலும் அதுல வந்து ஆழ்வாருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சிந்திப்பதாக எனக்கு தோன்றுது. கணிகண்ணன் அப்படின்னு திருமழிசை ஆழ்வாருடைய ஒரு பிரதம சிஷ்யன், அவனை ராஜா கூப்பிட்டு இந்த நாட்டுல இருக்கக்கூடாது, நாட்டை விட்டு போயிடுங்க அப்படின்னு. காரணம் என்னன்னா, அந்த கோயில்ல வேலை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு மூதாட்டியை திருமழிசை ஆழ்வார் வந்து கைங்கரியத்தின் மேல் அந்த மூதாட்டிக்கு ஆர்வம் இருக்கிறதுனால அவளை வந்து இளைய பெண்ணாக மாற்றினார். இதை கேட்ட ராஜா என்னையும் இளமையாக மாற்றுமாறு உன் குருநாதர்கிட்ட சொல்லுன்னு அவன் முடியாது அப்படின்னா, அப்ப முடியாதுன்னா நாட்டுல இருக்காத, நாட்டை விட்டு கிளம்பி போயிடு அப்படின்னு கணிகண்ணன் சொன்னா, கணிகண்ணன் வந்து குருநாதர்கிட்ட சொல்லிட்டு கிளம்பலான்னு திருமழிசை ஆழ்வார்ட்ட வரான். அப்போ நீ போனதுக்கு அப்புறம் எனக்கு என்ன வேலை, நானும் கூட வந்துடுறேன் அப்படின்னு ஒரு 2 பாசுரம் வருது. கணிகண்ணன் போகின்றான் காமுறு பூங்கஞ்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், துணையுடைய சென்னா புலவன் செல்கின்றேன், நீ உன் பைநாயப்பாயை சுருட்டி கொண்டு அப்படின்னு சொல்றது. அதாவது நானும் கிளம்புறேன், கணிகண்ணன் போறான், நானும் போறேன், உனக்கு இங்க என்ன வேலை, நீயும் கிளம்பி வா அப்படின்னு சொன்னதோட அங்க என்ன நான் பாக்குறேன்னா, கணிகண்ணன் போகின்றான் மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், பைநாக பாயை சுருட்டிக்கொள், அதாவது நீ மாத்திரம் வந்துடாத, உன்னுடைய பாம்பாக பாயை சுருட்டி கொண்டு வந்துட்டுன்னு பெருமாளும் ஆழ்வார் சொன்ன மாதிரி பாம்பை சுருட்டி அக்கல்ல வச்சுட்டு கிளம்பி போயிட்டார். இங்க வந்து ஆழ்வாருடைய தமிழுக்கு என்ன ஏத்தம், ஆழ்வார் சொன்னதெல்லாம் செய்யறார் அப்படிங்கிற கதை இருந்தாலும், அப்ப ஆழ்வார் மனசுல எனக்கு என்ன தோணுதுன்னா, அதாவது பெருமாளை இளைய பெருமாள் பெருமாளை விட்டு இருக்க மாட்டார், பெருமாள் இளைய பெருமாளை விட்டு இருக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் தோணுது. ஏன்னா மறுபடியும் வரும்போது கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமுறு பூங்கஞ்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணியுடைய சென்னா புலவன் மறுபடியும் நான் வந்துட்டேன், உன்னுடைய பைனாக பாம்பை விரித்துக்கொள் அப்படின்னா மறுபடியும் விரித்துக் கொள்றார். ஆழ்வார் சொன்னதெல்லாம் கேட்கிறாருங்கிற ஒரு செய்தி இருக்கட்டும், தமிழுக்கு எந்த அளவுக்கு பெருமாளுக்கு மேல ஒரு ஈடுபாடு உண்டு அப்படிங்கிறது அதெல்லாம் இருந்தாலும், அந்த பெருமாளை பற்றி சிந்திக்கும் போது கூடவே இளைய பெருமாள் என்று சொல்லக்கூடிய ஆதிசேடனும் வருகிறார் அப்படிங்கிற செய்தியைத்தான் எனக்கு இங்க பார்க்க தோணுது. இதை எதனால சொல்றேன்னா, இதை வந்து குமரகுருபரர் வந்து மீனாட்சி பிள்ளை தமிழ்ல சொல்றாரு. அதாவது பணிகொண்ட படப்பாய் சுருட்டு பழமறைகள் முறையிட பச்சை பழமறைகள் முறையிட பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலே அப்படிங்கிறார். அதாவது அன்னைக்கு திருமழிசை ஆழ்வார் சொன்ன உடனே நீ கிளம்பிட்டிய, அப்ப வந்து அந்த தமிழ் மேல உனக்கு எவ்வளவு ஒரு பற்று இருக்கு அப்படின்னு சொல்லி பழமறைகள் முறையீடுதான். அதாவது மற்ற மற்ற மொழிகள்லாம் முறையீடுதான். பழமறைகள் சொல்லக்கூடியது மற்ற சமஸ்கிருதம் போன்ற முறைகள்லாம் ஐயோ தமிழ் பின்னாடி போறாரே அப்படின்னு பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பச்சை பசுங்கொண்டலே அப்படின்னு தமிழ் முன்னே பெருமாள் பின்னே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏத்தம். இந்த இடத்துல வந்து அந்த பெருமாள் எங்கு சென்றாலும் அவரோடு இளையாழ்வாரையும் செல்வதாக அந்த ஆழ்வாருடைய மனநிலை இருக்கு. அப்ப வந்து அந்த திருமாலுக்கு ஏற்றமாக சொல்லக்கூடிய அந்த இளைய பெருமாள் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்ல வந்ததாக இந்த கதை தோணுது. பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். தலை அவிழ் தருவுடை சைலகோபனும் கிளையும் அந்தர கெழுமிசை ஆர்த்தெழ அலைபுகு அரவினோடும் அளவன் வாழ்வுற இளையவன் பயந்தனல் இளைய மென்கொடி. மீண்டும் மற்றொரு காலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.